வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என் பெயர் உமா மகேஸ்வரி. நான் போரூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை என் கீழே இயங்குற ஒரு மதனந்தபுரம் தவ மையத்தில் என் வாழ்க்கை வாழ்ந்து மனவளக்கலையை கற்றுக்கிட்டேன். நான் வந்து ஒரு அருள்நிதி. நான் இந்த பயிற்சியை உத்தேசமாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி முடித்தேன். மன்றத்துக்கு ரெகுலராக போகிறவ கிடையாது. ஆனால் என்னோட பயிற்சிகளை ஓரளவு ரெகுலராக செய்வேன். எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தது. அது என்ன பிரச்சனைனா, ஒரு நத்தை நத்தைகள் நத்தை வந்து கூட்டமாக, அதாவது நான் சொல்கிறது நூற்று கணக்கில் திடீர்னு ஒரு மழை காலத்துக்கு அப்புறம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை என்ன பண்ணுறதுனே தெரியல. தோட்டத்தில் இருந்த அத்தனை செடி மேலேயும் ஏறி அது கழிவு அதிலெல்லாம் விட்டுட்டு இலை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கழிவாக இருக்கும், நத்தையோட கழிவாக இருக்கும். ஒரு மாதிரி நாற்றம், துர்நாற்றம் வந்துவிட்டு அருவருப்பாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் அந்த நத்தைகளை வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. எப்படி அதை வந்து அங்கேருந்து போடுறதுன்னு தெரியல. ஆனால் மருந்து கடைகள், விவசாயத்துக்காக மருந்து விற்கிற கடைகளில் அதுக்கான மருந்து இருக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா மொத்தமும் செத்து போயிடும், நீங்கள் வாரி கொட்டிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அதுக்கு மனசு வரல. என்ன பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், சரி வாழ்த்துவோம்னு சொல்லிட்டு வாழ்த்திக்கிட்டு இருந்தேன். நத்தைகளை வாழ்த்தினேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பறவை வந்தது. நல்ல ஒரு மாதிரி காப்பித்தூள் கலர்ல இருக்கு பறவை. கண்ணு பார்த்தீங்கன்னா சிகப்பா இருந்தது. இந்த பறவைகள் ஒரு ரெண்டு மூணு வந்துச்சு. விசித்திரமான ஒலி எழுப்புச்சு. அதுங்களோட உணவு அந்த நத்தைகள் தான் போல இருக்கு. மொத்தத்தையும் காலி பண்ணிடுச்சுங்க சாப்பிட்டு. காலி பண்ணிட்டு அந்த பறவைங்க அப்புறமா அதுக்கப்புறம் நான் பார்க்கல. அதுங்க அந்த உணவு இருக்கிறத இயற்கை அதுங்களுக்கு எப்படி உணர்த்துச்சு, அந்த இயற்கை வந்து அந்த உணவை உணவு சங்கிலின்னு சொல்றோம்ல, அது மூலமா என்னோட பிரச்சனை எப்படி தீர்ந்துது, நான் வாழ்த்துனது மூலமா இயற்கையான முறையில என்னோட பிரச்சனைக்கு எப்படி ஒரு தீர்வு கிடைச்சது அப்படிங்கிறத என்னோட அனுபவமா சொல்லணும்னு நினைச்சேன். வாழ்த்தோடைய பலன் ஒரு விசித்திரமான ஒரு ஆச்சரியமான ஒரு பலன். இதை வந்து நான் ஷர்மிளா அம்மா கிட்ட முன்னாடி சொல்லியிருக்கேன். அவங்க தான் அதை உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன திருப்பியும் சொல்ல சொன்னாங்கிறதுக்காக நான் இந்த பதிவு போடுறேன். வாழ்த்தின் மூலம் இவ்வளவு பலன் இருக்கு. இது ஒரு இன்னொரு சம்பவம். நான் எங்களோட எங்களுக்கு சொந்தமான ஒரு வீட்டை நாங்கள் வாடகைக்கு விடுறதுக்கு வச்சுருந்தோம். அந்த வீட்டை, அது கிழக்கு பக்கம் பார்த்த வீடு. நான் வந்து அதை கட்டு அது அதை வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், இதை வந்து நம்ம ஷர்மிளா அம்மாவை தான் ஃபர்ஸ்ட் கேட்கணும். அவங்க மன்றம் வைப்பாங்க, மன்றம் அவங்க வீட்டு காலி, அவங்க இருந்த வீட்டை காலி பண்ணி வேற வீடு தேடுறதா கேள்விப்பட்டேன். சரி, அந்த இந்த வீட்டுக்கு அவங்க வந்தா நல்லா இருக்கும், இந்த தவமயம் வந்து அவங்க நடத்துனா நல்லா இருக்கும்னு எண்ணம் போட்டுக்கிட்டே இருந்தேன்.
அப்போது அந்த மன்றத்துக்கு போகிற நானும் அந்த மன்றத்துக்கு போவேன். நான் சொல்லும்போது என் என்னுடைய நன் ஒரு இவங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான் அவங்க, அருந்ததி அம்மா. அவங்க மூலமாக ஷர்மிளா அம்மாவுக்கு தெரியப்படுத்தினேன், இந்த மாதிரி எங்கள் வீடு இருக்குது, நீங்கள் வாடகைக்கு வர்றதுக்கு பார்க்குறதா இருந்தால் எங்கள் வீட்டை பாருங்கன்னு. ஆனால் தப்பான செய்தியாக இது கிழக்கு பக்கம் பார்த்த வீட்டை அவங்க மேற்கு பக்கமாக பார்த்ததா புரிஞ்சுக்கிட்டாங்க தவறா. அப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அதுக்கப்புறமா தான் நம்ம ஷர்மிளா அம்மாவை கேட்கணும், கேட்டு அவங்க வேண்டான்னு சொன்னாதான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும்னு வச்சுருந்தேன். அவங்க வேண்டான்னு சொன்ன பிறகு நான் அதை நெட்டில் அட்வ போட்டேன், விளம்பரம் போட்டேன். ஆனால் அந்த விளம்பரத்தை ஷர்மிளா அம்மாவையே பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இது போல் இந்த வீடு எங்கே இருக்குது, நீங்கள் இது யார் வீடு அப்படின்னு எல்லாம் கேட்டு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஷர்மிளா அம்மா எனக்கு தெரியலையா, நான் எங்கள் வீடு தான் இது, நீங்கள் பார்த்துட்டு வேண்டான்னு சொன்னீங்களேன்னா, இல்லையே அவங்க இது மேற்கு பக்கம் பார்த்த வீடுன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வேண்டான்னு சொன்னேன், எனக்கு கிழக்கு பக்கம் பார்த்த வீடு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அப்படியா, வந்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க கணவர் ஐயா தனசேகர் ஐயா வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அம்மா வந்து எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இருந்தாங்க, தவ மையம் நடத்துனாங்க. இதோட இந்த கதை நடத்த அப்புறம் அவருக்கு மாத்தல் ஆயிடுச்சு, அவங்க வேலை ஊருக்கு போயிட்டாங்க. இந்த கதை இதோட நிற்கலைங்க. அவங்களுக்கு அப்புறம் என்னோட இன்னொரு தோழி தான் அந்த வீட்டில் இப்போ குடியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை சந்திச்சவங்க, வாழ்க்கையில் ரொம்ப விரக்தியை அனுபவிச்சவங்க. அவங்க இந்த வீட்டுக்கு வரும்போது நான் சொன்னேன், நீங்கள் இந்த வீட்டுக்கு வாங்க, இங்கே தவமையம் நடந்துச்சு, உங்களுக்கு இதோட வைப்ரேஷன் உங்களுக்கு ரொம்ப நல்லதை பண்ணும், நீங்கள் வாங்கன்னு நான் சொன்னேன். அவங்களும் அவங்க வந்து மனவளக்கலைக்கு அறிமுகம் இல்லாதவங்க, அதை பற்றி தெரியாதவங்க. அவங்க சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்துட்டு அவங்களுடைய அனுபவம் என்னன்னா, அவங்களுக்கு அந்த வீட்டுக்கு வந்த பிறகு யோகா யோகா கலையிலையும் நம்ம தியானத்துலேயும் ஒரு ஈடுபாடு வந்து எல்லாரும் அவங்க யார் மூலமாகவோ கற்றுக்கிட்டு அந்த நம்மளோட மனவளக்கலை அன்பர் ஒருத்தர் மூலமாக அதை அவங்க வேலைக்கு போகிறவங்க விடிய கார்த்தால கிளாஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே நம்ம மன்றங்கள் விடிய கார்த்தால இல்லைங்கிறதுனால நம்ம அன்பரே ஒருத்தர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆன்லைனில் சொல்லி கொடுத்து ஆன்லைன் கிளாஸில் கற்றுக்கிட்டு அவங்களும் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் அனுபவித்தறியாத விஷயங்களை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற சந்தோஷங்களை நான் அனுபவிக்கிறேன், அதுக்கு இந்த வீடு தான் காரணம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நன்றி மெசேஜ், ஷர்மிளா அம்மாவுக்கு ஒரு நன்றி மெசேஜ் போட்டாங்க. இதை நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்பினேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.